இந்த பூமி தேசியமும் தெய்வீகத்தையும் அடிப்படையாக கொண்ட பூமி. தேவாரம் திருவாசகம் வந்த காலத்திலேயே வந்து நான் இவங்க நாகரிகம் வளரலையா, தமிழ் வளரலையா, தமிழ் எப்படியெல்லாம் வளர்க்கப்பட்டது? இவங்க பெரியாரெல்லாம் வந்த பிற்பாடா, இல்லை அண்ணா வந்த பிற்பாடா, கலைஞர் வந்த பிற்பாடா? ஆக தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இவங்க திராவிடங்கிற பட்ஜெட் போட்டு மறைக்க பார்க்குறாங்க. ஆனால் நெருப்பு கனல் தேசியமும் தெய்வீகமும். இந்த திராவிடங்கிற பட்ஜெட் தான் எரிஞ்சு போகுமே தவிர நெருப்பு கனல் அலையாது, நிச்சயமாக அணைக்க முடியாது, யாராலையும் முடியாது. ஆக இன்றைக்கு முதலமைச்சர் இன்றைக்கு எடுத்திருக்கிற இந்த ஆயுதங்கள் இருபத்தி ஆறு தேர்தலிலே பலிக்காது. அவருக்கு இருக்கிற நம்பிக்கை, தன்னை எதிர்ப்பவர்கள் நெல்லிக்காய் மூட்டை போல சிதறுண்டு கிடக்கிறார்கள். ஆளாளுக்கு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வாக்குகளை வாங்கினால் நாம் வெறும் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்று விடலாம். வெறும் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வா வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்றலாம். அதான் இரநூறு ப்ளஸ் என்ற அது கையூட்டு கொடுத்து தேர்தலுக்கு பணமும் கொடுத்து வேட்பாளர்களுக்கு பணத்தையும் கொடுத்து சில கட்சிகளை கூட்டணியில் வைத்திருப்பது. ஒரு அரசியல் கட்சி ஸ்டாலின் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு வரை, ஸ்டாலின் கட்சியினுடைய தலைவராக வருவதற்கு முன்பு இன்னொரு கட்சிக்கு பணம் கொடுத்த வரலாறு கிடையாது. அஃபிஷியலாகவே பணம் வாங்கினாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளோ பணம் வாங்கணும்னு அவங்களே வந்து க கணக்கு சொல்ல வேண்டிய நிலைமை வந்தது. செக்கில் டிராஃப்டரில் பணம் வாங்கினாங்க. ஆக ஒரு அரசியல் கட்சி நடத்துறதுக்கு, ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய வேட்பாளரை நிறுத்துறதுக்கு இன்னொரு அரசியல் கட்சியினுடைய பணத்தை பயன்படுத்துகிறாங்க. இப்போ அங்கே அங்கேருந்து கொடுக்கப்படுற ஊழல் பணத்தை பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் இவங்கெல்லாம் நம்மளோட இருக்கிறாங்கங்கிற நம்பிக்கையில் அவர் நினைக்கிறார். ஆனால் மக்கள் அவரோடு இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். மே அவருடைய மூல காரணம் இதுக்கெல்லாம் எதிர்கட்சிகள் பிரிந்து கிடக்கிறது. திமுகவை எதிர்க்கிற எதிர்கட்சிகள் பிரிந்து கிடக்கிறது, நாம் வந்து விடலாம் என்று கனவு காணுகிறார். நான் என்ன வெளிப்படையாக நான் அழைப்பை விடுகிறேன், திமுகவுக்கு எதிராக இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். என்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சரி, இந்த அரசாங்கம் தவறான அரசாங்கம், இதை வழிநடத்துகிற தலைவர்கள் தவறான தலைவர்கள், இவர்களை ஆட்சி கட்டிலும் தூக்கி எறிய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஒன்றிணைய வேண்டும். யார் பெரியவர் சின்னவர் என்பதையெல்லாம் அடுத்தது. இப்பொழுது இவர்களை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும். திமுக ஆட்சி கட்டிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும். அதற்கான முன்னெடுப்புகளை அரசியல் கட்சிகள் செய்ய வேண்டும்.
அது அதை நோக்கி நாடு பயணிக்க ஆரம்பித்து விட்டது என்று கருதுகிறேன். பார்ப்போம், இன்னும் இரண்டு ஒரு மாத காலங்களில் எதிர்க்கட்சியில் ஒன்றிணையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. திமுகவுக்கு எதிராக மாபெரும் அரசியல் இயக்கங்கள் ஒன்றாக இணைந்து போர்க்களத்துக்காக தேர்தல் களத்தை தயார்படுத்தும் என்று கருதுகிறேன். தேசியமும் தெய்வீகத்தையும் அடிப்படையாக கொண்ட பூமி. தேவாரம் திருவாசகம் வந்த காலத்திலேயே வந்து நான் இவங்க நாகரிகம் வளரலையா, தமிழ் வளரலையா, தமிழ் எப்படியெல்லாம் வளர்க்கப்பட்டது? இவங்க பெரியாரெல்லாம் வந்த பிற்பாடா, இல்லை அண்ணா வந்த பிற்பாடா, கலைஞர் வந்த பிற்பாடா? ஆக தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இவங்க திராவிடங்கிற பட்ஜெட் போட்டு மறைக்க பார்க்குறாங்க. ஆனால் நெருப்பு கனல் தேசியமும் தெய்வீகமும். இந்த திராவிடங்கிற பட்ஜெட் தான் எரிஞ்சு போகுமே தவிர நெருப்பு கனல் அலையாது, நிச்சயமாக அணைக்க முடியாது, யாராலையும் முடியாது. ஆக இன்றைக்கு முதலமைச்சர் இன்றைக்கு எடுத்திருக்கிற இந்த ஆயுதங்கள் இருபத்தி ஆறு தேர்தலிலே பலிக்காது. அவருக்கு இருக்கிற நம்பிக்கை, தன்னை எதிர்ப்பவர்கள் நெல்லிக்காய் மூட்டை போல சேருண்டு கிடக்கிறார்கள். ஆளாளுக்கு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வாக்குகளை வாங்கினால் நாம் வெறும் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்று விடலாம். வெறும் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வா வாக்குகளை வாங்கி வெற்றி பெற்றலாம். அதான் இரநூறு ப்ளஸ் என்ற அது கையூட்டு கொடுத்து தேர்தலுக்கு பணமும் கொடுத்து வேட்பாளர்களுக்கு பணத்தையும் கொடுத்து சில கட்சிகளை கூட்டணியில் வைத்திருப்பது. ஒரு அரசியல் கட்சி ஸ்டாலின் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு வரை, ஸ்டாலின் கட்சியினுடைய தலைவராக வருவதற்கு முன்பு இன்னொரு கட்சிக்கு பணம் கொடுத்த வரலாறு கிடையாது. அஃபிஷியலாகவே பணம் வாங்கினாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளோ பணம் வாங்கணும்னு அவங்களே வந்து க கணக்கு சொல்ல வேண்டிய நிலைமை வந்தது. செக்கில் டிராஃப்டில் பணம் வாங்கினாங்க. ஆக ஒரு அரசியல் கட்சி நடத்துறதுக்கு, ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய வேட்பாளரை நிறுத்துறதுக்கு இன்னொரு அரசியல் கட்சியினுடைய பணத்தை பயன்படுத்துகிறாங்க, இப்போ அங்கே அங்கேருந்து கொடுக்கப்படுற ஊழல் பணத்தை பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் இவங்கெல்லாம் நம்மளோட இருக்கிறாங்கங்கிற நம்பிக்கையில் அவர் நினைக்கிறார். ஆனால் மக்கள் அவரோடு இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். மே அவருடைய மூல காரணம் இதுக்கெல்லாம் எதிர்க்கட்சிகள் பிரிந்து கிடக்கிறது. திமுகவை எதிர்க்கிற எதிர்க்கட்சிகள் பிரிந்து கிடக்கிறது, நாம் வந்து விடலாம் என்று கனவு காணுகிறார். நான் என்ன வெளிப்படையாக நான் அழைப்பை விடுகிறேன், திமுகவுக்கு எதிராக இருக்கிற எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். என்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சரி, இந்த அரசாங்கம் தவறான அரசாங்கம், இதை வழிநடத்துகிற தலைவர்கள் தவறான தலைவர்கள், இவர்களை ஆட்சி கட்டிலும் தூக்கி எறிய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஒன்றிணைய வேண்டும். யார் பெரியவர் சின்னவர் என்பதையெல்லாம் அடுத்தது. இப்பொழுது இவர்களை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும். திமுக ஆட்சி கட்டிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டும். அதற்கான முன்னெடுப்புகளை அரசியல் கட்சிகள் செய்ய வேண்டும்.
அது அதை நோக்கி நாடு பயணிக்க ஆரம்பித்து விட்டது என்று கருதுகிறேன். பார்ப்போம், இன்னும் இரண்டு ஒரு மாத காலங்களில் எதிர்க்கட்சியில் ஒன்றிணையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. திமுகவுக்கு எதிராக மாபெரும் அரசியல் இயக்கங்கள் ஒன்றாக இணைந்து போர்க்களத்துக்காக தேர்தல் களத்தை தயார்படுத்தும் என்று கருதுகிறேன்.
எந்தெந்த கட்சி சார் இணைய போகுது?
எல்லா கட்சிகளும் தான். யார் திமுகவுக்கு எதிரின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட நீங்களும் திமுக கூடாது, திமுக கூடாதுன்னு சொல்கிற அரசியல் கட்சியெல்லாம் ஒன்றா ஒன்றாக இணையணும். இந்த சட்டமன்ற தேர்தலில் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காங்கிரஸ் ஆட்சி வீழ்த்தணுங்கிறதுக்காக சுதந்திர கட்சி என்ற ராஜாஜி திமுகவோட இணைந்தாரோ, பார்ப்பனர்கள் என்று ஏகடியும் பேசிய திமுகவோடு ராஜாஜி இணைந்து என்ன சொன்னார்? பூணூலை ஒரு கையில் பிடிச்சிக்கோ, இன்னொரு கையில் திமுக ஓட்ட போடு, காங்கிரஸ் கட்சி அட்டூழியம் பண்ணுது, காங்கிரஸ் கட்சியை தூக்கி எறியணும். அதே தான் இன்னைக்கு, அதே தான் இன்னைக்கு திமுக பல்கலைக்கழகத்தில் படிக்கிற மாணவியை விட மாட்டேங்குது, ரோட்டில் போகிற காரில் போகிற மாணவிகளை துரத்துது, திமுக தான் துரத்துது, திமுக நிர்வாகி தான் துரத்துறான், திமுக மந்திரி வீட்டு பசங்க தான் துரத்துறான்.
அதிமுகன்னு சொல்லி நீங்கள் போட்டு.
அது சொல்கிறான், அப்போ இது மாற்றி மாற்றி சொல்கிறான். இப்போ இன்றைக்கி ஆளுகளை தயார்படுத்திக்க வேண்டியதான், விவாத மேடையில் கொண்டு போய் இந்த ஆளுகளை உட்கார வச்சுக்க வேண்டியதான், பேச வேண்டியதான். எல்லா அதிகாரம். அதுக்கு முன்னாடி ஒரு நாம் உதயநிதிக்கிட்ட ஃபோன் போட்டால், தயாநிதிக்கு ஃபோன் போட்டால் அப்படின்னு ரெண்டு பேரும் பீச்சில் ஒரு ஒரு இது வந்ததில்ல. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி என்ன நடவடிக்கை? அதை பற்றி யாராவது நீங்கள் கேட்டீங்களா? திருப்பி இன்றைக்கி இந்த கட்சி அந்த கட்சி அவன் ஆளே ஆளே ஒருத்தன் அவனை சித்தப்பாவன் பெரியப்பாவன் தான் அவன் ரெண்டு பேர்த்த கொண்டு வந்து இவன் அவன் அந்த கட்சியில் இருந்தால் இந்த கட்சியில் தான் அடையாளம் காட்டுவீங்க. ஆக ஒட்டு மொத்தமாக திமுகவுடைய தவறான நிர்வாகத்தின் காரணமாகத்தான் இவ்வளவு சட்ட ஒழுங்கு சட்ட ஒழுங்கு கெட்டு கிடக்கிறதுக்கு காரணமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டிருப்பதால். கட்டுப்பாட்டில் இல்லைன்னு சொல்லலை, தமிழக காவல்துறையை தன்னிச்சையாக செயல்பட விட்டால் இவ்வளவு அக்கிரமங்கள் நடைபெறாது. தமிழக காவல்துறையை வெறும் எஸ்பிக்கெல்லாம் பெரிய பெரிய மாவட்டத்துடைய காவல்துறை தலைமை அதிகாரிகளாக இருப்பவர்களுக்கெல்லாம் இருபத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு டிரான்ஸ்ஃபர் போஸ்டிங் போட்டிங்கன்னா, பீச் ஹவுஸில் உட்காந்துக்கிட்டு மருமகன் வீட்டில் போய் இப்போ எஸ்பியில் நின்றுக்கிட்டு இருந்தா ஒரு நாளைக்கு எத்தனை எஸ்பி நிற்கிறாங்க, எத்தனை ஐபிஎஸ் அதிகாரிகள், எத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள்? சபரீசன் வீட்டில் சபரீசன் என்ன அதிகாரம்? அரசாங்கத்தினுடைய முதலமைச்சருடைய ஆலோசகரா, அட்வைசர் டு கவர்மெண்ட்டா? நிற்கலன்னு சொல்லுங்க, வீடியோ ஆதாரத்தை வெளியிடுறோம். அவரை போய் எந்த டைமில் போய் நின்னாங்க, எங்கே வெளியே உட்காந்துருந்தாங்க என்னங்கிறதுக்கெல்லாம் எப்படி இருக்கும் நிர்வாகம்? எப்படி தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுக்க முடியும்?
மத்திய பட்ஜெட்டில் பி.
வரலான்னு சொல்லுங்க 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 சார். இப்போ நீங்கள் தான் சொல்கிறீங்கல்ல அதிக நிதி ஒதுக்கியிருக்காங்கன்னு, ஆதாரம் இருக்குங்கிறீங்கல்ல, சொல்லுங்கள். அப்போ பிஜேபி ஆட்சி வந்தால் தமிழ்நாட்டுக்கு நிதி வரும், திமுக சொல்ல தயாரா? தமிழகத்தில் பிஜேபி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தினுடைய வளம் செழிக்கின்ற பல்வேறு திட்டங்கள் வரும் சொல்லு. சொல்கிற எதிர்கட்சியெல்லாம் இல்லை விளையாடுறீங்களா? அரசியல் செஞ்சு பார்க்கலாம்னு நினைக்கிறீங்களா?